ஒரு அழகான வீடு பார்க்க வந்திருக்கோம். அதுவும் முப்பத்தஞ்சு லட்சத்துக்கு லோ பட்ஜெட்டில். நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு தான் அந்த இடம். அதில் பார்த்தீங்கன்னா கீழே, அதுக்கு மேலே, அதுக்கு மேலே ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. வீட்டுக்குள்ளேயே படி, கீழே ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க, மேலே வந்து ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து இதில் டைல்ஸ் விட்டு வர போல் தெரியுது. எல்லாம் வேலை பக்கம் நடந்துகிட்டு இருக்குது. நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு தான் இந்த இடம். அதில் தர மட்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு ஆறு அடி ஹைட்டில் இந்த வீடு போட்டிருக்காங்க. இந்த கதவும் நிலையும் தேக்கிலே போட்டிருக்காங்க. அழகாக போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? சூப்பராக அழகாக முறையில் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஒரு இரும்பு கேட்டு லாக்கு வர இருக்குது. கதவுலாம் பாருங்கள், அருமையாக தேக்கிலே போட்டிருக்காங்க. நல்லா கனமாக போட்டிருக்காங்க. இந்த கதவுடைய கணத்தை காட்டுறோம் பாருங்கள். இது மாடிக்கு போகிறது மூணு பெட்ரூமு. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஆங்கிள் கட்டு ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. கிச்சன்லையும் பால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இந்த ஹால்லையும் பால் சீலிங் பண்ணியிருக்காங்க. ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்குது. இதில் ஃபேன்லாம் மாட்டி கொடுத்துருவாங்க. ஃபுல்லாக வந்து கபோர்டு ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க, நிறைய ஜாமான் வைக்கிற அளவுக்கு. முதல்ல கிச்சனை பார்ப்போம். இது கிழக்க பார்த்த வீடு. வாஸ்து வரு வாஸ்துபடி கட்டியிருக்காங்க. இதில் வாட்டருக்காக இங்கே ஒரு டேங்க் வச்சுருக்காங்க. சம்பு ஒன்று போட்டிருக்காங்க அந்த இடத்துல, நல்ல தண்ணிக்காக கிச்சனில் வச்சுருக்காங்க. நல்லா கிச்சன் நல்லா சூப்பராக அமைச்சிருக்காங்க. நானூறு ஸ்கொயர் ஃபீட் இடத்துல ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு கீழே மேலே வீடு கட்டியிருக்காங்க. மாடல் கிச்சன் இது. எல்லாம் கபோர்டுலேயே ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா எல்லாம் கபோர்டு ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க, ஜாமான் வைக்கிற அளவுக்கு. அதுக்கு மேலே பால் சீலிங் பண்ணியிருக்காங்க. காமனாக வந்து இதில் வந்து ஒரு பாத்ரூம் வச்சுருக்காங்க. இந்த ஹாலுக்கும் இந்த பெட்ரூமுக்கும் கீழே வந்து ஒரு காமனாக ஒரு பாத்ரூம் நல்லா அகலமாகவும் நீளமாகவும் போட்டிருக்காங்க. பார்த்தீங்களா? நல்லா அகலம் நீளமாக போட்டிருக்காங்க. நல்லா மாடலாக டைல்ஸ் போட்டிருக்காங்க. இதில் குளியல் அறைக்கெலாம் ஆட் பண்ணியிருக்காங்க. இங்கே கூட வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம், இல்லைன்னா பேஷன் வரும்போது தெரியுது. இது சின்ன பெட்ரூம் தான். இந்த பெட்ரூம்லேயே அழகாக ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. எல்லாம் ஒர்க்கு நடந்துட்டு இருக்கனால தான் இன்னும் பெயிண்டிங் வேலை நிறைய அப்படியே இருக்குது. இதில் ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இது அட்டாச் பாத்ரூம், மாஸ்டர் பெட்ரூம். இதில் இதுலேயும் பால் சீலிங் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக இது ரெண்டு பாத்ரூம் வச்சுருக்காங்க, இந்தியன் ஒன்று வெஸ்டர்ன் ஒன்று வச்சுருக்காங்க. இதுலேயும் ஃபுல்லாக கபோர்டு ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் எல்லாம் மாடலாக போட்டிருக்காங்க. லெஃப்ட் சைடில் போனால் இன்னொரு பெட்ரூம் இருக்குது. இதில் இதுலேயும் பால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இதில் வாஷிங் மிஷின் வைக்கிற அளவுக்கு இங்கே ஒரு இடம் செட் பண்ணியிருக்காங்க. இதில் இதுலேயும் ஃபுல்லாக மேலே பார்த்தீங்கன்னா கபோர்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க, ஜாமான் வைக்கிற அளவுக்கு. ரெண்டாவது மாடிக்கு போகிறோம்.
அப்படியே வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே எல்லாம் வீடு நிறைய உள்ள இடம்.